பெற்றால் பிராமணத்தி பெரிட்டால் மாரியனு வளத்தாண்ட பைரவி தாண்ட வளத்தாண்ட பைரவி தாண்ட கருப்பையா, நீ பிறந்தாய் மலையாளம், பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ பேரு கொண்டாய் ஈநாடு. இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம், இருந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் கீநாடு. என் வண்டத்துறைய வண்டத்துறைய வணங்கா முடிய வழக்காளி வல்லத்து பொன்கருப்பு, என் கோட்டை கருப்பையா, மாமுண்டி கருப்பையா, வாடா கருப்பையா, லாவடி கருப்பையா, சந்தன கருப்பையா, சங்கரலிங்க கருப்பையா, எங்க மாளிகை பாறை கருப்பையா.
எனக்கு ஆயிரத்தி ஆயிரத்தி எனக்கு முதல் தொட்டி காவியல காவியல காவியல.
சாமிக்கும் ஜண்டி அம்மாளுக்கு மகனாக பிறந்து தென் மாவட்ட வடமாநிலம் அனைத்திலும் கருப்ப சாமியாகவும் கருப்ப சாமியாகவும் பெயர். அப்படி இருக்கின்ற வேளை எனக்கு பக்கத்தில் பேராகப்பட்டது கோட்டை கருப்பு, கோட்டை கருப்பு, கொல்லிமலை கருப்பு, சந்தன கருப்பு, சப்பானி கருப்பு, நொண்டி கருப்பு, அரண்மனை கருப்பு, பன்றி கருப்பு, பொன்னி கருப்பு, மாரநாட்டு கருப்பு ஆகிய பெயர்களால் அழைக்கப்படுகிறோம். அப்படி இந்த வேளையில் எனக்கு படையாகப்பட்டது ஆடு, மாடு, கோழி, பன்றி, கால்நடை. என் பேராகப்பட்டது சங்கிலி கருப்பு எப்படி பெயர் வந்தது? அந்த மலையாள தேசத்தில் மலையாள மாந்திரிகளால் என்னால் சங்கிலியாக அழைக்கப்பட்டு மக்கள் அந்த சங்கிலி கருவன் என்னுடைய கரு ஓட்டத்தை தடுப்பதற்காக மக்கள் சந்தனத்தால் எனக்கு அபிஷேகம் செய்வதால் சந்தன கருப்பு என்று பெயர். அந்த ஊர் எல்லையிலே எல்லையில் நின்று காவல் செய்வதால் எல்லை கருப்பு என்று பெயர். ஒரு பெண்ணாகப்பட்டவள் மகனே ஆபத்து, மகனே ஆபத்து, அழகுமலை பெரிய கருப்பா ஓடிவா, கொல்லிமலை சின்ன கருப்பா ஓடிவா என்று குரல் கேட்டது. அதனாலே வேட்டைக்கு செல்ல வேண்டும். வேட்டைக்கு செல்ல வேண்டும் என்றால் என் அண்ணனாகப்பட்டவன் அந்த அழகுமலை வாழக்கூடிய அழகுமலை அந்த 18ஆம் படி கருப்பன்.
என்னவென்று தெரியவில்லையே தம்பி.
அதே பெண்ணாகப்பட்டவள் எனது கனவிலும் மகனே ஆபத்து ஆபத்து என்று கூறினாள் அண்ணா.
தம்பி என்ன கூறுகிறார்?
அண்ணா
அதே பெண் உன் கனவில் வந்திருக்கின்றாரா?
ஆமண்ணா.
என்னவென்று தெரியவில்லையே தம்பி. இருவரும் அங்கு செல்ல வேண்டும். சென்று அந்த பெண் யார் என்று பார்க்க வேண்டும்.
யாரு செல்வோம் அண்ணா.
செல்வமா? அதற்கு முன்பதாக தாய்க்கு பிடித்தபடியால் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை நாம் எப்பொழுது வேட்டைக்கு செல்வது வழக்கமாக கொண்டிருக்கிறோம். இருவரும் சேர்ந்தாலே வேட்டை. தம்பி ஈட்டி வளைதலை எடுத்து வந்து விட்டாய்.
அண்ணா
தம்பி, என்ன ஆச்சரியமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அண்ணா, ஆமண்ணா,
மானாகப்பட்டது வெள்ள முயலாக மாறி சங்கம் முதல் விழுந்தவுடனே ஒரு கல் சிலை ஒரு காட்சி அளிக்கின்றது தம்பி.
ஆமண்ணா.
அந்த கல் சிலையை வர்க்கும் பொழுது நம் தாய் போல் காட்சி அளிக்கின்றது. அதில் ரத்த வெள்ளமாக ஓடிக்கொண்டிருக்கிறது தம்பி.
ரத்த வெள்ளம் ஓடுகிறது அண்ணா.
தம்பி, அந்த ரத்த வெள்ளத்தை நிறுத்த வேண்டும் என்றால் இங்கு நீங்களும் மலையாள தேசம் என்று மலையாள மாந்திரிகளை நிறைய கற்றிருக்கின்றீர்கள்.
அண்ணா,
இந்த மலர்களை எடுத்து அந்த ரத்த ஓட்டத்தை நிப்பாட்ட வேண்டும் தம்பி.
தாயினி கண்வளர் அரே நல்லேலோ. இந்த உலகையாள தாய்க்கு செல்ல பிள்ளை நான் இருக்கேன், கவலை நீங்கேண்டாமா கண்ணலரு தாயி.
மகமாயி மணி மந்திர சேகரி ஆயி உமையானவளே ஆத்தாரே மாறி முத்தே ஆயி மகமாயி மணி மந்திர சேகரி ஆயி உமையானவளே ஆத்தாரே மாறி முத்தே.
சந்தன மல்லிகையும் துணி கட்டி போட்டே தாயினி கண்வளர் அரே நல்லேலோ.
மைசூர் மந்தையிலே மந்தையிலே தாயே குடிகொண்ட முத்து மாரி ஓடிவாமா.
மைசூர் எல்லையிலே எல்லையிலே தாயே குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா.